இந்த புரோடீனியா அல்ல போனால் ஆர்மி படைப்புழுன்னு சொல்லுவாங்க. இந்த இது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக மெல்லிசு மெல்லிசாக இருக்கும். கருப்பு க பேண்டு, கருப்பு உடம்புல வந்து கருப்பு பேண்டு மாதிரி இருக்கும். முகத்தில் வந்து ஷீல்டு, அதாவது க கேடயம் இருக்க மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது இது படைப்புழுங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த படைப்புழு தாக்கம் இருந்துச்சுன்னாக்கா சுத்தமாக வந்து இலையெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டு போடும். இலை இல்லைனாக்கா உங்களுக்கு மகசூலே கிடையாது. இலை தான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி. இதுதான் வந்து வெளிச்சத்தை க சன்லைட்டை எடுத்துக்கிட்டு ஒ ஒளிச்சேர்க்கை மூலியமாக பச்சையத்தை வச்சு ஒளிச்சேர்க்கை மூலியமாக உணவுப் பொருளை தயார் பண்ணுறது. இதுக்கு வந்து எப்படி தடை பண்ணலான்னாக்கா நோவல் உரம் ரெண்டு மில்லி ஒரு லிட்டருங்கிற அளவில் வந்து இது பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் பிடி, ஏற்கனவே சொன்னது பிடிங்கிறது பெசிலஸ் துஞ்சி பாக்டீரியா, அதை வச்சு கண்ட்ரோல் பண்ணலாம். நைட்டில் தான் வெளில வரும். அந்த மருந்து அடிக்கிறா இருந்தால் ஈவினிங் டயத்தில் அடிக்கிறது தான் அதுக்கு வந்து அவசியம் தேவை. இப்போ வந்து இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னாக்கா ஆமணக்கிளையை கோர்த்து பந்து மாதிரி பல இடத்துல போட்டு வச்சுட்டாக்கா நைட்டு வந்து அதில் ஏறிக்கும். மறுநாள் காலையில் அப்படியே எடுத்து கொண்டு போய் எரிக்கிறதோ இல்லை போனால் புதைக்கிறதோ ஏதோ செஞ்சு அதை அழிக்கணும். இது ஒன்று செய்யலாம். இல்லை போனாக்கா இந்த இது அரிசி தவிடு இருக்குல்ல, தவிடு வந்து ஒரு அஞ்சு கிலோ, அஞ்சு கிலோவில் அரை கிலோ சர்க்கரை, நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை அதுக்கப்புறம் வந்து செவின் ஒரு ஐநூறு கிராமு, அது ஒரு அரை கிலோ. இதெல்லாம் மேலே லேசாக தண்ணியை தெளித்து எல்லாம் சின்ன சின்ன சீடை மாதிரி உருண்டையாக போட்டோம்னாக்கா பல இடத்துல சாயந்தர நேரத்தில் போட்டோம்னாக்கா அது வந்து சாப்பிட்டுட்டு செத்து போகும். இது ஒரு வழி. இது மாதிரி ரெண்டு மூணு வழி இருக்குது. ஆனால் இதில் வந்து நம்ம எந்த இடத்துலையும் இதை அழிக்க இது பண்ண அழிக்காமல் விட்டோம்னாக்கா அது நம்ம பயிரை அழிச்சிடும்.